Hello guys, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக ஒரு பஜ்ஜி தான் செய்ய போகிறோம். அது இந்த கற்பூரவள்ளி இலையை வச்சு நம்ம பஜ்ஜி செய்ய போகிறோம். இதுதான் அந்த இலை. நம்ம வந்து அந்த இலையை வந்து பறிக்கிற போது காம்பு வந்து நல்லா கையில் பிடிக்கிற மாதிரி பார்த்து கிள்ளிக்குவாங்க. அதுக்கப்புறம் தலையில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா அந்த தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படியே போட்டோம்னா எண்ணெய் உறிஞ்சிக்கும். இப்போ பஜ்ஜி மாவு வந்து கரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம வந்து இது வந்து விஸ்கு வச்சு நல்லா இது பண்ணிக்கலாம். இப்போ மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. கடாயில் ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. பஜ்ஜி போட்டுக்கலாம். ஒவ்வொரு இலையை எடுத்து அந்த இலையோட காம்பை பிடிச்சி நனைச்சி ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அழகாக அந்த இலையோட சேஃப் மாதிரியே இருக்குது பாருங்கள். இது சளி இருக்கிற போது வந்து இந்த இதுக்கு வந்து நம்ம பஜ்ஜி சுட்டு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் தனியாக இலையை வந்து நம்ம புழிஞ்சு கொடுத்தோம்னா காரம் அடிக்குது வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இதை நல்லா திருப்பி போட்டு பஜ்ஜி இப்போ ரெடி ஆயிடுச்சு.
42, 43, 44, 45, 46, 48,
இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது நல்ல ஒரு சட்னியோடு வச்சு சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.